ரூபாய் 3 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட கால்நடை மருத்துவமனை திறக்கப்பட்டது. திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலமாக திறந்து வைத்தார்.
திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு நமக்கு வருகை தந்திருக்கும் மீன் நமது சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களையும் எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்க மண்டல இணை இயக்குநர் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் தூத்துக்குடியில் கால்நடை பன்முக மருத்துவமனை
தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பன்முக மருத்துவமனை பாலிகிளினிக் அனிமல் ஹஸ்பண்ட்ரியோடைய டிபார்ட்மெண்ட் மூலம் கால்நடைத்துறையின் மூலம் இந்த பன்முக மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்ச்சி. இந்த பன்முக மருத்துவமனை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் இன்று அவருடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த இனிய நிகழ்ச்சியில் எங்களை எல்லாம் வரவேற்று அமர்ந்துள்ள மண்டல இணை இயக்குனர் சஞ்சீவராஜ் அவர்களே மற்றும் நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களே, மண்டல தலைவி திருமதி அன்னலட்சுமி அவர்களே, மாமன்ற துணை மேயர் திருமதி ஜெனிட்டா செல்வராஜ் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி அவர்களே, திரு ராமகிருஷ்ணன் அவர்களே, திருமதி பவானி அவர்களே, திருமதி வைதேகி அவர்களே மற்றும் முன்னாள் மேயர் திருமதி கஸ்தூரி தங்கம் அவர்களே, நம்முடைய மாநகர செயலாளர் திரு ஆனந்த சேரண்ணாச்சி அவர்கள் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள எங்களோடு இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள அத்துணை கழக செயல் வீரர்களே, நம்முடைய துறைகளுக்குமே இந்த கட்டிட பணிகள் என்பது தேவையான ஒன்றாக அடிப்படை வசதிகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுக்க வேண்டும் என்ற முறையிலே அதிக நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறார்கள். அதிலே இந்த கட்டடம் வந்து நம்ம எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தபோது பெரிய மற்றும் சிறிய அந்த விலங்குகளுக்கான பிராணிகளுக்கான செல்ல பிராணிகளுக்கான அறுவை சிகிச்சை கூடம் இருக்கிறது. ஒரு நல்ல முறையில ஃபுல்லா முழுமையா குளிரூட்டப்பட்ட ஒரு மருந்து சேமிப்பு கிடங்கு இருக்குது. அதுபோல நம்முடைய வெளிப்பக்கமும் எளிதாக அனிமல்ஸ் இங்கே அழைச்சிட்டு வரலாம், இந்த பகுதி வரலாம். இந்த நாலு பக்கமே வந்து எத்தனை அனிமல்ஸ் வந்தாலும் சரி எல்லாத்துக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையில நல்ல இடவசதியோடு கூடிய முறையில நல்ல முறையில் இந்த கட்டடம் அமைக்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக ஏற்கனவே இது வந்து நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தின் தலைமை ஒரு மருத்துவ மையமாக இருக்கும், மருத்துவமனையாக இருந்து பன்முக மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. இந்த கட்டிடம் மூலம் இந்த வசதிகள் மூலம் இன்னும் மென்மேலும் செல்ல பிராணிகளுக்கும் நம்முடைய வீட்டு விலங்குகளுக்கும் ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய உன்னத மையமாக இது திகழும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று கூறிக்கொண்டு இந்த கட்டட திறப்பு விழாவில் நாங்கள்லாம் கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இவ்வாறு நம்முடைய நகரத்தில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. நம்முடைய அதுவும் தூத்துக்குடி மாநகராட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவிலே சாலை வசதிகள், கட்டிட வசதிகள், புதிதாக 10 நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள் நம்முடைய அந்தந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்குது, நூலகங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. நம்முடைய மக்களின் வசதிக்காக கழிவுநீர் கால்வாய்கள் என்றெல்லாம் அடிப்படை வசதிகள், பூங்காக்கள் எல்லாம் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் தொடர்ந்து அநேக பகுதியில் செய்யப்பட வேண்டியது உள்ளது. அதையும் நாங்கள் நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியிலே செய்து தருவோம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு தேடி தேடி எல்லாம் சேர்ந்து துணை மேயர் மண்டலத்தில் சேர்த்து வச்சிருங்க. ரெண்டு சேர்த்து வைங்க. கேட்டா கேட்குதா இல்லையா? வா மாமன்ற உறுப்பினர் வாங்க. வைதேவி வா, வா அங்கிட்டு வா. சரிங்க சார். சரி, அமைக்கப்பட்டுள்ள கட்டிடத்தில் செல்ல பிராணிகள் மற்றும் வீட்டு விலங்குகளுக்கான அந்த அறுவை சிகிச்சை கூடம், அதுபோல வாக்கிங் கூலர்னு சொல்லிட்டு அந்த புதிய குளிர்பதன வசதியோடு கூடிய அந்த மருந்துகள் சேமிப்பு கிடங்கு, அதுபோல மாவட்டம் முழுமைக்குமான அந்த மருந்துகளை சேமிக்கும் ஒரு இடம் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது.
மைக்கு எங்க? உங்க மைக் வைக்கலையா?
அதுபோக மருத்துவ கிடங்கு எல்லா சகல வசதிகளோடு மருத்துவர்கள் இருக்கும் இடம், எத்தனை விலங்குகள் வந்தாலும் சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதியோடு இந்த மையம் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது.
மேடம், இன்னைக்கு விமான நிலையத்தில் வந்து முன்னாள் இணையமைச்சர் எல் முருகன் வந்து பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆனால் பெரிய ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறதும், அமைச்சர்கள் தீங்கு செய்வது இரட்டிப்பாகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்காரு.
அவருடைய கருத்தை நான் முற்றிலுமாக மறுக்கிறேங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முருகன் அவர்கள் இப்படி பேசக்கூடாது. இது கட்சியினரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமை மற்றும் தொண்டர்கள் முடிவு செய்து அந்த ஒரு அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டும் என்ற முடிவு கோரிக்கை இருக்கிறது. முடிவு வந்து நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் இறுதி முடிவு எடுக்கக்கூடிய நிலையில் உள்ளார். இதுல பிற கட்சியை சார்ந்தவர்கள் என்ன ஒரு அவர்களுடைய கருத்தை சொன்னாலும் அது நல்லதுக்கானது என்பதை நாம் எடுக்க முடியாது. அதனால அவங்க வாய்க்கு